வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேலைகள் மதுரை சுங்குடி சேலைகள், மோஸ்ட் டிமாண்டிங் ட்ரெண்டிங் sarees. நிறைய பேர் ப்ளவுஸ் இல்லாமல் கேட்குறாங்க, அவங்களுக்கு தான் அந்த கலெக்ஷன்ஸ். நல்லா அழகான கலரில் சூப்பர் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்டர் நல்லா கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்துட்டு உங்களுக்கு முந்தானை வந்துட்டு ஒரு சிலது அந்த லைன் பல்லு வரும், இல்லைன்னா அப்படியே சேம் பார்டர் வரும். லைன் பல்லும் உங்களுக்கு அதான் லைன் மாதிரி சீர் பல்லு கொடுத்துருப்பாங்க முந்தானை. அப்படி இல்லைன்னா சேரீ அப்படியே ஃபுல்லாக அப்படியே எண்டிங்கில் முடியும், அந்த மாதிரி தான் வரும். அதில் கலருமே நல்லா பாடி லைட் கலர் இருந்தால் பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் நம்ம எப்போயுமே வர ட்ரெடிஷ்னல் பார்டர்ஸ் தான். அன்னம், மயில், பூ, பரதநாட்டியம் ஒரு பொண்ணு ஆடுற மாதிரி, மானை கொஞ்சுற மாதிரி, ஒரு இதில் பெரிய மாங்காய் டிசைன் மாதிரி அதில் இருக்கிற மாதிரி, இந்த ஒரு பொண்ணு அப்படியே டான்ஸ் ஆடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கட்டினீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ரிச் லுக்கில் இருக்கும் உங்களுக்கு பார்க்க. ஆஃபீஸ் வியர், காலேஜ் கேர்ள்ஸ் நீங்களாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நம்ம சேனலை நிறைய பேர் அப்படியே பார்க்குறீங்க, வீடியோலாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ப்ளீஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோம். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் கண்டினியூஸாக பொறுமையாகவும் ஒவ்வொரு ஃபோட்டோவும் டிசைன்ஸ்லாம் பொறுமையாக பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் இன்னும் நிறைய எங்கள் பேருக்கு எங்களுக்கு ரீச் ஆகும். இன்னும் நிறையா மூவ் ஆகி நிறைய பேர் பார்ப்பாங்க. இந்த வலை ஒளி தளத்தை இன்னும் மென்மேலும் வளர நீங்கள் தான் எங்களுக்கு உதவி செய்யணும். அதனால் பார்க்குறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு லைக் கொடுங்க ப்ளீஸ். நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு இன்னும் நாங்கள் என்ன பண்ணால் நல்லாயிருக்கும், குறை நிறைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். பார்த்துட்டு இருக்க சேலைகள் நார்மல் வாஷ் தான். மிஷினில் போடுறதா இருந்தால் ஃபஸ்ட்லாம் மிஷினில் போடாதீங்கன்னு சொல்லி தான் வீடியோவில் சொன்னோம். இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன்னா எங்களுக்கு டைம் லாஸ்ட்டு இதெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ண சொல்லிட்டு. ஒன்றும் கஷ்டமே கிடையாது.
சேலைகளை மட்டும் தனியாக போடுங்க, குயிக் வாஷில் போடுங்க. ஸ்பின்னிங் டைம் வந்துட்டு ஒரு 3 2 அந்த மாதிரிலாம் வச்சுட்டு ரொம்ப சுற்ற விடாமல் சேலைகளை மட்டும் தனியாக போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைஃப் வரும். மிஷினில் போட்டால் கண்டிப்பாக நீங்கள் அயன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சேலை சுருங்கி நம்ம மாதிரி அந்த இதுவாயிரும் இல்லையா, காட்டனுங்கிறப்போ அப்படியே அயன் பண்ணி கட்டுங்க. கஞ்சி போட தெரிஞ்சவங்க ரிவைவ் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டிஃபாக இருக்கும், புதுசு மாதிரியே இருக்கும். இந்த ஜரி பார்டர்லாம் கருக்கவே கருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி பட்டு சேலையில் ஜரி நூல்லாம் வெளில வந்துட்டு நமக்கு ஒரு டிஸ்டர்பாக இருக்கும், கொலுசில் மாட்டிக்கும், கையில் மாட்டிக்கும். இதில் அந்த பிரச்சனைலாம் இருக்கவே இருக்காது. நீங்கள் எங்கே கட்டிட்டு போய் எப்படி கட்டிட்டு வேலை செஞ்சால் கூட ஒன்றுமே ஆகாது, டிஸ்டர்பன்ஸே இருக்காது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதே மாதிரி ஸ்கின்னில் நமக்கு இச்சிங்கோ இரிட்டேட்டிங்கோ எந்த பிரச்சனையும் வராது. எல்லா சீசன்லேயும் வியர் பண்ணலாம். எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க, எங்கள் பாட்டி முப்பாட்டி அவங்களாம் காலங்காலமாக நாங்கள் இந்த இதாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அவங்களாம் ரெகுலராகவே யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம தான் நைட்டி இது மாதிரி இதுக்கு மாறிட்டோம். அவங்க வீட்டுக்கே இதெல்லாம் யூஸ் பண்ணாங்க, யூஸ் பண்ணுற சாரீ இதெல்லாம். அதனால் நீங்கள் தைரியமாக நம்பி வாங்கலாம். நான் 100% நான் உங்களுக்கு உத்தரவாதம் தரோம். இதில் நீங்கள் பயப்படுற அளவுக்கு எந்த பிரச்சனையெல்லாம் வராது. ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். விருப்பம் இருக்கிறவங்க வாங்குங்க, தேவைப்படுறவங்க. நீங்கள் வாங்கணுங்கிறத விட பார்க்கணுன்றதுக்காக தான் நாங்கள் கலெக்ஷன்ஸ் நிறைய கொடுக்குறோம். அது எங்கள் ஊர் சேலைன்றப்ப எங்களுக்கு இன்னும் பெருமை. அதனால் பாருங்கள், சரியான சூப்பர் கலருங்க இது. நல்லா டார்க் ப்ளூ, சிந்தாமணி ப்ளூ பார்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இது லைட்டாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஃபேர்னஸ்க்கு கலருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. எங்களை நீங்கள் பார்க்குறது தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். விருப்பம் தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. கொரியர் நம்ம இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணோன்னா நாளைக்கு மார்னிங் உங்கள் நியர்பை இருக்கிற நீங்கள் சொல்கிற அட்ரஸ் கொரியர் ஹப்புக்கு வந்துடும். அங்கேருந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணுவாங்க. அவங்க லேட் பண்ணால் சம்டைம்ஸ் கொஞ்சம் லேட்டாக சான்ஸ் இருக்குது. எப்படினாலும் உங்களுக்கு 1 or 2 டேஸில் உங்கள் கைக்கு கிடச்சிரும். கொரியர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருந்தீங்கன்னா அவங்க மறுநாளே கொண்டாந்து கொடுத்துருவாங்க. டெலிவரி ஐட்டம்ஸ்லாம் கம்மியாக இருந்ததுன்னா சீக்கிரமே கொண்டாந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். சப்போஸ் வீடியோவில் இல்லாட்டினா சேனல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கோம். அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். முடிந்தளவு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா டைமும் எங்களால் கால் அட்டன் பண்ணி பேச முடியாது, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இதுவரை ஒத்துழைப்பு கொடுத்து வரும் அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, இப்போதைக்கு ஆன்லைன் பேமெண்ட்டு தான் இருக்குது. ஆன்லைன் பேமெண்ட் பண்ண தெரியாதவங்க தயவு செஞ்சு வீட்டில் உங்களுக்கு ஹெல்ப்புக்கு யாராவது ஆள் இருந்தாங்கன்னா அப்போ ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணி சொல்லுவோம். அவைலபிள்னு சொன்னால் மட்டும் நீங்கள் பே பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற நம்பிக்கையான நபர்கிட்ட கூட வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். அதே மாதிரி கொரியர் வந்தோன்னே ஓப்பன் வீடியோ நீங்கள் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் எந்த பிரச்சனையும் வராது. ஒருவேளை தெரியாமல் இருந்தால் ஓப்பன் வீடியோ தேவைப்படும். நன்றி, வணக்கம்.